தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே டி.கள்ளிப்பட்டியை சேர்ந்தவர் முத்துராமலிங்கம், நிறைமதி தம்பதியினர். முத்துராமலிங்கம் கம்ப்யூட்டர் சர்வீஸ் செய்து வரும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் குடும்ப வறுமை நிலை காரணமாக கடந்த 2023ஆம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த பால்பாண்டி என்பவரிடம் 2 லட்சம் ரூபாய் வட்டிக்கு கடனாக பெற்றுள்ளார். மாதந்தோறும் கடனுக்காக வட்டியை முறையாக கொடுத்து வந்த நிலையில் அசல் பணத்திலும் 1,20,000 கொடுத்துள்ளார். இந்நிலையில் முத்துராமலிங்கத்திற்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு பணிக்கு செல்லாமல் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இதனால் கடந்த 5 மாதங்களாக முறையாக கடனுக்காக வட்டியை செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த பால்பாண்டி தனது பணத்தை கொடுக்க வேண்டும் என கூறி இரவு நேரத்தில் மதுபோதையில் முத்துராமலிங்கத்தின் மனைவியிடம் ஆபாசமாக பேசி கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. தனது கணவருக்கு உடல்நிலை சரியாக வேலைக்கு சென்ற பின் பணத்தை கொடுத்து விடுவதாக மனைவி கூறியும் ஏற்காமல் தொடர்ந்து துன்புறுத்தி வந்துள்ளார். பின்னர் இதுகுறித்து முத்துராமலிங்கம் மற்றும் அவரது மனைவி நிறைமதி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் தெரிவித்த நிலையில் தென்கரை காவல் நிலையத்தில் தம்பதியினரை விசாரணைக்கு அழைத்து போலீசார் பால்பாண்டிக்கு ஆதரவாக செயல்பட்டு காவல் நிலையத்திலேயே ஒரு நாள் முழுவதும் அமர வைத்து தங்களை அலைக்கழித்ததாக தம்பதியினர் புகார் தெரிவித்தனர். மேலும் காவல் நிலையத்திலேயே பால்பாண்டி தங்களுக்கு கொலை மிரட்டல் விடுப்பதாக குற்றச்சாட்டை தெரிவித்த தம்பதியினர் இதுகுறித்து முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனுவை அளித்துள்ளனர். தன்னை ஆபாசமாக பேசி கொலை மிரட்டல் பால்பாண்டி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தம்பதியினர் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்துள்ளனர். பேட்டி நிறைமதி, முத்துராமலிங்கத்தின் மனைவி.
என் பேர் நிறைமதி. இவர் என் வீட்டுக்காரு. இவரோட தொழில் சம்மந்தமாக வந்து வட்டிக்கு வாங்கியிருந்தார் பால் பாண்டின்றவங்ககிட்ட. இப்போ அதுக்கு இன்ன தேதி வரைக்குமே வட்டி கொடுத்துட்டு இருக்கு. ஒரு கடந்த ஒரு 5 மாதம் வந்து வட்டி கொடுக்க முடியலை. அவருக்கு உடம்பு சூழ்நிலை சரியில்லாதனால கொடுக்க முடியலை. இப்போ அதை கொடுக்கணும் அப்படின்ற டார்ச்சர் பண்ணி எங்களை வந்து வற்புறுத்தி அசலையும் கொடுங்க வட்டியும் கொடுங்கன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மேல்முறையீடு பண்ணுறதுக்கு எஸ்பி ஆஃபீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கு விசாரிக்க தென்கரை ஸ்டேஷனுக்கு வர சொல்லி சொன்னாங்க. அங்கே போனால் அங்கேயும் எங்களுக்கு நீதி கிடைக்கல. அங்கே என் வீட்டுக்காரர் அடித்து கொடுமைப்படுத்துறாங்க. சாயங்காலம் 6 மணி வரைக்கும் உட்காந்துருந்தோம் ஸ்டேஷனில். எங்களுக்கு சரியான தீர்ப்பும் கிடைக்கல. கடைசியாக நாங்கள் கலெக்டர் ஆட்சியருக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு நல்ல தீர்ப்பு வழங்க.